Bigg Boss வீட்டை விட்டு இப்போ நிக்சன் எவிக்ட் ஆயிருக்காரு. நிக்சன் எவிக்ட் ஆன விஷயம் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வீட்டுக்கு வெளியில் நிறைய பேருக்கு வந்து சந்தோஷத்தை கொடுத்துருக்கு. அதுக்கான முக்கியமான காரணம் என்ன பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே நிக்சன் ஆடின விதம் பார்த்தீங்கன்னா வந்து யாருக்குமே பிடிக்கல அப்படி தான் வந்து சொல்லணும். பிக் பாஸ் ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா நிக்சனோட கேம் பிளேயை பார்த்து நிறைய பேர் வந்து அப்ரிஷியேட் பண்ணாங்க நிக்சனை. பட் அவர் போக போக பார்த்தீங்கன்னா அவர் ஆடின விதமாக இருக்கட்டும், ஐஷுவோட நடந்துக்கிட்ட விதமாக இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் பூர்ணிமாவோட நடந்துக்கிட்ட விதமாக இருக்கட்டும், இதெல்லாம் பார்த்துட்டு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நிக்சன் வீட்டை விட்டு வெளியில் வரணும், வீட்டை விட்டு எவிக்ட் ஆகணும் அப்படி தான் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அண்ட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் நிக்சனுக்கு ஓட் பண்ணி அவர் எவிக்ட் ஆயிருக்காரு. இதை பற்றி பார்த்தீங்கன்னா ஐஷாவோட அப்பா இன்ஸ்டாகிராமில் ஒரு ஸ்டோரி போட்டிருக்காரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பைடர் படத்தில் இருக்கிற எஸ் ஜே சூர்யாவோட ஃபோட்டோவை அப்லோட் பண்ணிட்டு he vibing for no reason, no I am vibing for a reason அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நிக்சன் எவிக்ட் ஆன விஷயத்தை கேட்டுட்டு அவர் வந்து வைப் பண்ணிட்டு இருக்காரு, அவர் வந்து சந்தோஷத்தில் இருக்காரு அப்படிதான் வந்து அவர் மீன் பண்றாரு. ஏன்னா அவங்க பொண்ணு Aishu பிக் பாஸ் விட்டு எவிக்ட் ஆனதுக்கு முக்கியமான காரணமே பார்த்தீங்கன்னா நிக்சன் தான். நிக்சன் தான் ஐஷுவை மேனிப்புலேட் பண்ணி, அது மட்டும் இல்லாமல் அவங்க ரெண்டு பேருக்குள்ள நடந்த சில விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வீட்டுக்கு வெளியில் பயங்கரமான நெகட்டிவ் இமேஜ் தான் Aishu கொடுத்துருச்சு. ஸோ இப்போ நிக்சன் வீட்டை விட்டு வெளில வந்தோடனே அவங்க அப்பா வந்து இந்த மாதிரி வந்து ஒரு ஸ்டோரி போட்டிருக்காரு. நீங்கள் இதை பற்றி நினைக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி, வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்க, மறக்காம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படி இந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள்.
வணக்கம், நான் உங்கள் ஸ்ரீ பேசுகிறேன். விஜயகாந்த் சார் நம்மளை விட்டு இன்னைக்கு பிரிஞ்சு போயிட்டாரு. இந்த ஜென்ரேஷன் மட்டும் இல்லை, எங்கள் அப்பா ஜென்ரேஷன்லேருந்து எங்கள் அப்பா அவங்க படத்துக்கு நிறைய மியூசிக் பண்ணியிருக்காங்க. என் ஜென்ரேஷன், எனக்கு அடுத்து இருக்க ஜென்ரேஷன் எல்லாத்துக்குமே அவர் மிகப்பெரிய ஒரு ஹீரோ. எல்லாத்துக்கும் மேலே அவர் சினிமாவில் மட்டும் ஒரு ஹீரோ கிடையாது, நிஜம் வாழ்க்கையிலே ஒரு ஹீரோ. தைரியமான மனுஷன், ரொம்ப நல்ல மனுஷன், அடுத்தவங்களுக்காக கவலைப்படுற ஒரு மனுஷன், யாருக்கு என்னன்னாலும் முதல் நிற்கிற ஒரு மனுஷன், ஒரு நல்ல தலைவன், ஒரு நல்ல நடிகன், ஒரு நல்ல மனிதன். அவரை இழந்துட்டோம். அவர் ஹெல்த்தை கொஞ்சம் கேர் பண்ணியிருக்கலாம். ஆனால் அவரோட ஃபைட்ஸோ அவரோட படங்களோ அதெல்லாம் பார்த்து வளர்ந்தவன் நான்லாம். இன்னைக்கு அவர் இல்லைன்னு நினைக்கும் போது ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. நான் ஜீசஸ் கிட்ட ப்ரே பண்ணிக்கிறேன், அவரோட ஆத்மா சாந்தி அடையணும், அவரோட குடும்பத்துக்கும் அவரோட கட்சியில் இருக்கவங்களுக்கும் சினிமாவில் இருக்கவங்களுக்கும், ஏன்னா அவர் எல்லாத்துக்குமே சொந்தம். எல்லாத்துக்கும் என்னோட ஆழ்ந்த அனுதாபங்களும் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. Very good man, we miss him. Vijayakanth sir, we really miss you.